வணக்கம் நண்பர்களே, இறை அருள் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் அனீஷ். பஞ்சாங்கத்தின்படி இந்த நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ஆகஸ்ட் 15 வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி 30, சூரிய உதயம் 6:04, திதி ஏகாதசி, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய வரிகள்: தானம் என்பது பிறர் கேட்கும் முன்பே நாம் அவருக்கு செய்யும் உதவி. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் பாராட்டு, கடகம் மகிழ்ச்சி, சிம்மம் பொறுமை, கன்னி போட்டி, துலாம் பெருமை, விருச்சிகம் அன்பு, தனுசு திறமை, மகரம் தனம், கும்பம் தாமதம், மீனம் நற்செய்தி. இந்திய சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு தங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.